வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அதாவது ஒருவனுக்கு அறம் செய்தலை காட்டிலும் மேம்பட்ட ஆக்கமும் இல்லை, அதனை மறந்து செய்யாது விடுதலை காட்டிலும் மேம்பட்ட கேடும் இல்லை. நிறைய பேருக்கு அறம் அப்படின்னாலே அதுல ஒரு சந்தேகம் இருக்கும். அறம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நம்முடைய யதார்த்தமான இயல்பான வாழ்வை வாழ்வது என்பதுதான் நம்முடைய அறம். நாம எந்த ஒரு செயலை செய்தாலும் அதனால் நமக்கும் நம்மை சார்ந்தோருக்கும் நன்மை ஏற்படும் அப்படின்னா அது அறம் சார்ந்த செயல் என்று கருதப்படும். சுயநல லாப நோக்கத்தோடு ஒரு செயலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது அறமாகாது. ஒரு சில காரணங்களால சிலர் தங்களுடைய அறம் சார்ந்த கடமையிலிருந்து விலகுவாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா மற்றவர்களின் அங்கீகாரம் மற்றும் பாராட்டை எதிர்பார்த்து வாழ்வதால் ஏற்படக்கூடிய ஒரு மனசோர்வு. நாம எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் அந்த செயல் நமக்கு பிடிச்சு செய்யணுமே தவிர இன்னொருத்தருக்கு நம்மளை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. மற்றவர்களுக்காக நாம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு தேவையற்ற மன அழுத்தத்தை தான் ஏற்படுத்தும். எதனால அப்படின்னா நாம எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் எவ்வளவு நல்ல விஷயங்களை நம்ம செய்தாலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அவை எல்லாவற்றையும் மறந்து விடுவார்கள். ஒருத்தருக்கு நம்மளை பிடிக்கணும், மற்றவர்களால நம்ம ஈர்க்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நாம எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயல்ல நம்மளால முழுமையான ஒரு வெற்றியை அடைய முடியாது. நம்முடைய இயல்பான குணம் என்னவோ, நம்முடைய இயல்பான வாழ்க்கை என்னவோ அதன் அடிப்படையில தான் நாம வாழணுமே தவிர மற்றவர்களை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு செயலையும் நாம ஈடுபடக்கூடாது. மனிதர்கள் என்றாலே மனம் கொண்டவர்கள் என்று அர்த்தப்படும். மனதின் நிலையில் ஒன்று மறதி. நாம யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நிச்சயம் ஒரு நாள் நம்மை மறந்து விடுவார்கள். ஒரு மலரை கையில் வைத்து கசக்கினாலும் அது நறுமணத்தையே கொடுக்கும். நம்முடைய இயல்பான குணமும் அப்படித்தான் இருக்கணும். நமக்குட்பட்டது எதுவோ, நாம் யாரோ, நம்மால் என்ன முடியுமோ அதன் அடிப்படையில யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுல தான் உண்மையான பேரானந்தம் இருக்கின்றது. இவை விடுத்து மற்றவரை எதிர்பார்த்து மற்றவர்களுக்காக சிலவற்றில் நாம் ஈடுபட்டால் நமக்கு ஏமாற்றமே மிஞ்சும். நாம எந்த ஒரு செயலை செய்தாலும் அது நம்முடைய யதார்த்தமான இயல்பான செயலாகத்தான் இருக்கணும். அப்போதான் நாம யாருடைய அங்கீகாரத்தையும் பாராட்டையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டோம். சிலர் மற்றவர்கள் அங்கீகரிக்கல, மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளல அப்படிங்கிறதுக்காக தாங்கள் செய்த நல்ல செயல்களை விட்டுடுவாங்க. அப்படி நாம ஒருபொழுதும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அறத்தை தாண்டி ஒரு ஆக்கம் இல்லை என்பதுதான் நம்முடைய வள்ளுவரின் வாக்கு. இதைத்தான் நம்முடைய வள்ளுவர் அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. நம்முடைய நல்ல குணங்களையும் நல்ல செயல்பாடுகளையும் யாருக்காகவும் எதுக்காகவும் நாம விட்டுக் கொடுக்க கூடாது. உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். மீண்டும் நம்முடைய அடுத்த பதிவில் வேறொரு வாழ்வியல் சிந்தனைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.